எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமான ஒரு விஷயத்தை பத்தி அலச போறோம். நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற இந்த உலகத்துக்கும் நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு பெரிய பேருண்மைக்கும் என்ன சம்பந்தம், இத இந்திய தத்துவம் எப்படி பாக்குதுன்னு ஒரு பயணமா பார்க்கலாம் வாங்க. இந்த வாக்கியத்தை பாருங்க. இதுதான் நம்ம இன்னைக்கு பேச போற விஷயத்தோட மொத்த சாராம்சமே. அதாவது அந்த பெரிய உண்மையை தேடி நாம எங்கேயோ தப்பிச்சு போக தேவையில்ல. நம்ம அன்றாட வாழ்க்கைய இன்னும் ஆழமா பார்த்தாலே போதும், அதுக்குள்ளேயே அந்த பெருநிலையை அடையலாம்னு சொல்லுது.
சரி, நாம என்னென்னலாம் பார்க்க போறோம்னு ஒரு சின்ன நோட்டம். நம்ம ரோஜு பார்க்குற விஷயத்துல ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா அந்த தத்துவத்தோட ஆழத்துக்கு போக போறோம்.
ஓகே, ஆரம்பிக்கலாமா? இந்த பெரிய தத்துவத்தை ரொம்ப சிம்பிளான நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயத்திலிருந்து ஆரம்பிப்போம். மனுஷனுக்கு இயல்பாவே ஒரு குணம் உண்டு இல்லையா? தன்னோட எல்லையை தாண்டி போகணும்னு ஒரு தேடல் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு அத்லெட்டை எடுத்துக்கோங்களேன். பல வருஷம் பயிற்சி எடுத்து அவரோட உடம்போட லிமிட்ஸை தாண்டி ஒரே ஒரு செகண்ட்ல ஜெயிக்க பாக்குறாரு. இங்க அவரோட உடம்புங்கிறது ஒரு உருவம், ஒரு ரூபம். அந்த உருவத்தோட கட்டுப்பாடுகளை தாண்டி போகணும்னு நாம போராடுறதுக்கு இது ஒரு சூப்பரான உதாரணம்.
இப்போ ஒரு முக்கியமான தத்துவ கேள்விக்கு வருவோம். நம்ம கண்ணால பாக்குற இந்த உலகம்தான் உண்மையா, இல்ல இதுக்கெல்லாம் பின்னாடி இருக்கிற ஐடியாஸ், அதாவது கருத்துக்கள் தான் உண்மையா? மேற்கத்திய தத்துவத்துல இது ஒரு பெரிய விவாதம். ஒரு பக்கம் கருத்து முதல்வாதம், அதாவது மேசைங்கிற ஐடியா முதல்ல வந்துச்சு, அப்புறம் தான் நம்ம மரத்தால மேசையை செஞ்சோம்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பொருள் முதல்வாதம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல, முதல்ல மரம், மேசைன்னு ஒரு பொருள் இருக்கு, அதை பார்த்துட்டு தான் நம்ம மனசுல மேசைங்கிற ஐடியா வருதுன்னு சொல்றாங்க.
ஆனா ஒரு நிமிஷம், நாம கேக்குற கேள்வியே தப்பா இருந்தா என்ன பண்றது? இங்கதான் இந்திய தத்துவம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டேர்ன் எடுக்குது. அதுக்கு இந்த ரெண்டுல எது சரின்னு சண்டை போடுறது முக்கியம் இல்ல, இது வெறும் ஆரம்பம்தான்.
நம்மளோட இருப்பை இன்னும் நல்லா புரிஞ்சுக்க ரெண்டு முக்கியமான வார்த்தைகளை நாம தெரிஞ்சுக்கணும். ஒன்னு ஒப்பு நோக்கு, அதாவது ரிலேட்டிவ். இன்னொன்னு அறுதி, அதாவது அப்சல்யூட். முதல்ல இந்த ஒப்பு நோக்கு உலகம்னா என்னன்னு பார்க்கலாம். இது நாம வாழ்ந்துட்டு இருக்கிற உலகம். இங்கே எல்லாமே ஒண்ணு ஒண்ணு சார்ந்து தான் இருக்கு. உதாரணத்துக்கு ஒரு மேசை உயரமானதுன்னு சொன்னா எதையாவது குட்டையான ஒன்னோட ஒப்பிட்டு தான் சொல்ல முடியும். தனியா அதுக்கு உயரம்னு ஒரு மதிப்பு கிடையாது. சரி, இப்படி எல்லாமே மாறிக்கிட்டே ஒண்ணு ஒண்ணு சார்ந்து இருக்கிற ஒரு உலகம் இயங்கணும்னா இதுக்கெல்லாம் அடிப்படையா மாறாத ஒண்ணு இருக்கணும் இல்லையா? அந்த மாறாத நிலையான ஒண்ணுதான் அறுதி நிலை, அதாவது தி அப்சல்யூட்.
இந்த அறுதி நிலைக்கு நம்ம உலகத்திலேயே சில உதாரணங்கள் இருக்கு. இப்ப பாருங்க, இயற்பியல் விதிகள், ஒளியோட வேகம், இல்லைன்னா கணக்குல வர்ற பை மாதிரி விஷயங்கள். இதெல்லாம் நம்ம நம்புனாலும் நம்பாட்டியும் இந்த பிரபஞ்சத்தை இயக்குற மாறாத விதிகள். இதுதான் அப்சல்யூட்டுக்கு நல்ல உதாரணம்.
சரி, இப்போ நாம இந்த விவாதத்தோட ஒரு முக்கியமான கட்டத்துக்கு வரோம். இதுவரைக்கும் பேசுனதுல இருந்து ஒரு பெரிய கேள்வி எழும்புது.
கேள்வி இதுதான். அந்த முழுமையான உண்மை, அதாவது தி அப்சல்யூட், உருவமே இல்லாதது, நம்மால விவரிக்க முடியாததுன்னு சொல்றோம். அப்போ எதுக்காக பல மரபுகள்ல, குறிப்பா நம்ம ஊர்ல சிலைகளையும் உருவங்களையும் வச்சு வழிபடுறோம்? இது ஒரு பெரிய முரண்பாடு மாதிரி தெரியுது இல்லையா? இத புரிஞ்சுக்க நமக்கு இன்னும் ஒரு படி மேல போகணும். இதுக்கான பதில், தெய்வீகம் அப்படிங்கறத நாம ஒரே விஷயமா பார்க்கறதுல இல்ல, அதுக்குள்ள பல அடுக்குகள் இருக்கு. அதை புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த குழப்பம் தீர்ந்துடும்.
ஆமாம், இந்திய தத்துவத்துல கடவுள்ங்கிற கருத்தை ஒரே நேரத்துல மூணு விதமா பார்க்கறாங்க. அந்த மூணு நிலைகளும் ஒன்னோட ஒண்ணு சண்டை போடாம சேர்ந்தே இயங்கும்.
இப்ப இந்த அட்டவணையை பாருங்க. முதல் வகை ஒரு குறிப்பிட்ட தேவைக்கான கடவுள். உதாரணத்துக்கு மழை வேணும்னா மழை கடவுள், இல்ல நம்ம ஊர் கிராம தேவதை மாதிரி. ரெண்டாவது சர்வ வல்லமை படைச்ச கடவுள், சிவன், விஷ்ணு மாதிரி, இந்த உலகத்தையே படைச்ச ஒரு பெரிய சக்தி. மூணாவது தத்துவார்த்தமான நிலை, இதுக்கு உருவமே கிடையாது. இதுதான் அந்த பிரம்மம், அந்த அறுதி பேருண்மை.
இது ஏதோ சும்மா தியரி இல்ல. ரிக்வேதத்திலேயே இந்த சிந்தனை வளர்ச்சி அடைஞ்சதை நம்ம பார்க்கலாம். ஆரம்ப வேதத்துல இந்திரன், வருணன்னு குறிப்பிட்ட வேலைகளை செய்யற கடவுள்கள் இருந்தாங்க. போக போக அவங்களுக்கே சர்வ வல்லமை இருக்கிற மாதிரி வர்ணனைகள் வந்துச்சு. வேதத்தோட கடைசி பகுதியில இந்த எல்லா உருவங்களையும் தாண்டி உருவமே இல்லாத பிரம்மங்கிற ஒரு தத்துவார்த்தமான நிலைக்கு சிந்தனை போயிடுச்சு. ஒரே நூலுக்குள்ள நடந்த ஒரு பயணம் இது.
அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? இந்த மூணுல ஒன்ன செலக்ட் பண்ணணுமா? இல்ல. விஷயமே இது மூணுக்கும் நடுவுல இருக்கிற தொடர்பை புரிஞ்சுக்கிறதுல தான் இருக்கு. ஆரம்பத்துல இந்தியாவுக்கு வந்த மேற்கத்திய அறிஞர்களும் நம்ம ஊர்லயே இருந்த பிரம்ம சமாஜம் மாதிரியான சீர்திருத்தவாதிகளும் ஒரு தப்பு பண்ணாங்க. அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, உருவ வழிபாடு ஒரு ஆரம்ப நிலை, உருவமில்லாத பிரம்மத்தை புரிஞ்சுக்கிட்டா இந்த சிலைகளை எல்லாம் தூக்கி போட்டுணும்னு நினைச்சாங்க. ஆனா உண்மை அதுவல்ல. அந்த உருவங்களுக்கு ஒரு மிக முக்கியமான வேலை இருக்கு.
இது ஒரு ஊஞ்சல் மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. பூமிக்கும் வானத்துக்கும் நடுவுல கட்டியிருக்கு. அது வானத்தை தொடும், ஆனா மறுபடியும் பூமிக்கு வந்தே ஆகணும். ரெண்டையும் இணைக்குது இல்லையா? அதே மாதிரி தான் நாம வாழ்றது உருவங்கள் இருக்கிற இந்த பூமி மாதிரி உலகத்துல வானம் மாதிரி இருக்கிற அந்த உருவமில்லாத உண்மையத்தோட நமக்கு இந்த உருவங்கள் ஒரு பாலமா தேவைப்படுது.
இப்போ உங்களுக்கு லாஜிக் புரியும் நினைக்கிறேன். ஒன்னு, நாம வாழ்றது உருவங்கள் இருக்கிற உலகத்துல. ரெண்டு, முழுமையான உண்மைக்கு உருவம் இல்ல. மூணு, உருவம் இல்லாத ஒன்ன நம்மால நேரடியா புரிஞ்சுக்க முடியாது. அதனால நாலாவதா நம்ம கண்ணுக்கு தெரியற ஒரு உருவத்தை ஒரு பாலமா, ஒரு ஃபோக்கஸ் பாயிண்டா வச்சுக்கிட்டு அந்த உருவம் இல்லாத பெரிய சக்தியோட நம்மள இணைச்சுக்கிறோம். சோ சிலைங்கிறது கடவுள் இல்ல, கடவுளை அடைய ஒரு வழி.
அப்போ தெய்வீகங்கிறது நாம பார்க்கிற இந்த உலகத்தையும் பார்க்க முடியாத அந்த உண்மையையும் இணைக்கிற ஒரு பாலம்னா, இன்னைக்கு நீங்க அந்த பாலத்துல எங்க நின்னுட்டு இருக்கீங்க? யோசிச்சு பாருங்க.